திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகத்தில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகத்தில் மாதாந்திர கூட்டம் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மேயருடன் துணை மேயர் ராஜப்பா, மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் மாநகராட்சி முன்னாள் கவுன்சிலர்கள் மறைவிற்கு மாமன்ற கூட்டத்தில் சிறிது நேரம் இரங்கல் தெரிவித்து மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன் பிறகு மாமன்ற கூட்டத்தில் ஜோதி இளமதி பிரகாஷ் பேசுகையில், மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மேயரான தனக்கு எந்த வகையிலும் ஒத்துழைப்பு தருவதில்லை என்றும், எந்த ஒரு பிரச்சனைகளும் தன்னுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதில்லை என்றும், ஏற்கனவே மாநகராட்சியில் பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாகவும், மக்களின் பொது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசு ஊழியர்கள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என பல்வேறு காரணங்களை அரசு அலுவலர்கள் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறினார். மேலும் மேயருடன் துணை மேயர் ராஜாப்பாவும் மாநகராட்சி ஊழியர்கள் மீது அரசு அலுவலர்கள் மீதும் அடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறினர்.
விஷயம்னாலும் ஒரு ஒரு டீட்டெயில் கேட்டா கூட அதை உடனடியாக கொடுக்க மாட்டாங்க. இங்க மன்ற உறுப்பினர்கள்ல இருந்து மேயர் வரைக்கும் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். அதிகாரிகள் யாருமே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில நான் ஒரு டீட்டெயில் கேட்டு ப பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஏ ஏற்கனவே ஏகப்பட்ட அஹ், பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. மக்களுக்கு சரியான முறையில நம்ம பணிகளை செய்ய முடியலன்ற ஒரு கருத்து அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் மனதிலும் இருக்கு. இதையெல்லாம் நிவர்த்தி செய்யணும்னா இப்ப வர ஃபண்டு என்ன ஃபண்டு வருது, என்ன ஃபண்டு இருக்கு, எவ்வளவு அமௌண்ட் இருக்கு, இதை தான் நான் கேட்கிறேன். அதை நான் கேட்டா எனக்கு சரியான தகவல் இல்லை. நான் இப்ப ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு லெட்டர் கொடுத்தேன். பன்னெண்டு எட்டுல ஒரு லெட்டர் கொடுத்து இன்ன வரைக்கும் எனக்கு அது தகவல் தெரிவிக்கலை. ஒரு மேயர் நான் கேட்டேன் எனக்கு கொடுக்கலைன்னா அப்ப மன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு மக்கள் பிரதிநிதியா நீங்க மக்களுக்கு எப்படி பதில் சொல்வீங்க?
இல்ல, உங்க அதிகார வரம்புக்குள்ள இருக்கிறதா உங்களுக்கு தருவாங்க கண்டிப்பா.
இல்ல, கமிஷனர் கமிஷனர்கிட்ட நான் போன் நம்பரும் கேட்டேன்.
அதிகார வரம்புல இருக்கிறதா கண்டிப்பா தருவாங்க.
அதிகார வரம்புக்குள்ள இருக்கிறது மக்களுக்காக தானே கேட்கிறோம்.
வரம்புக்குள்ள இருக்கான்னு செக் பண்றவங்க இருக்காரு.
இப்ப இந்த அமௌண்ட் எல்லாம் எங்க போகுது, இந்த அமௌண்ட் எல்லாம் என்ன பண்ண போறீங்க, எனக்கு தகவல் தெரிவிக்கணும்.
ஏசி நீங்க லெட்டர் கொடுத்தீங்க.
ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில மக்களுக்கு பணி மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்குங்க.
இல்ல இல்ல, அந்தந்த ஒர்க்குக்கு வந்த ஃபண்டை நாம வந்து மாற்று இதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிறது ஸ்டாண்டிங் சர்க்குலரு. நம்ம வேறு பணிகளுக்கு நம்ம வந்து அதை மாற்றக்கூடாது. மாத்தணும்னா கண்டிப்பா ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வாங்க டிஎம்ஏல. நாங்க அதை வந்து கரெக்டா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுவோம்.
அதற்காக தான் நான் சொல்றேன், ஏற்கனவே நம்ம மாநகராட்சியில நாலரை கோடி ஒரு இது நடந்து போச்சு. அதை அது மாதிரி திரும்ப ஒண்ணு நடந்துடக்கூடாதுன்றதுதான் என்னோட பயமே. இப்ப இந்த கைடு கிராண்ட் அன்டைடு கிராண்ட்ல என்னென்ன ஒர்க் இருக்கு, ஒரு நிமிஷம் இருங்க.
சார் பிரச்சனை சார், ஆணையாளர் சார், சார் ஒரு நிமிஷம் பத்திரிகையாளர்
ஆணையர் சார், மேயர் மேயர்கிட்ட மன்ற உறுப்பினர் நாங்கள் வந்து எங்களோட கோரிக்கையெல்லாம் வாங்கி மேயர் துணை மேயர்கிட்ட நாங்கள் கேட்போம்.
ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன பணம் செலவழிக்கலாம்னு சொல்லி ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க தெரியக்கணும்ல.
மன்ற உறுப்பினர் அவங்களுக்கு இந்த தகவல் தெரியுன்றப்ப அவங்க யார் தெரியாது, எங்களுக்கு எப்படி முறையாக கொடுத்துருவாங்க. அவங்க கேட்குற டீட்டெயில டிஎம் கொடுவாரு. எல்லாத்துக்கும் சொல்ல முடியாத சொல்ல வேண்டிய விஷயங்களை அவங்க பதிவு பண்ணுங்க.
இது இது இதுவே ஒவ்வொரு விஷயமும் தொடர்ந்துகிட்டே இருந்தா அது கவர்மெண்ட்
மேயர் துணை மேயர்
இல்லை, நாங்கள் டிஎம்ஏ ஏற்கனவே ஆமாம்.
அசிங்கப்படுத்துற மாதிரி தான். எனக்கு அதுதான் தமிழக அரசை இவங்க அசிங்கப்படுத்துறாங்களா என்னன்னு தான் தெரியல.
இல்ல உங்க அதிகாரத்துக்கு உட்பட்டதை அவங்கள்ட்ட பதிவு பண்ணுங்கன்னு சொல்றோம். நாங்கள் யார்கிட்ட கேட்க போறோம்? அவங்கள்ட்ட தான் கேட்போம். நீங்க அவங்கள்ட்ட டீட்டெயில் சொல்லணும்ல.
வணக்கத்துக்குரிய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, ஆணையர் அவர்களே, ஏனைய அதிகாரிகளே, மண்டல தலைவர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் நானும் மேயர் கேட்டதான் சொல்றேன். இப்ப உங்களுடன் ஸ்டாலின் அந்த நிகழ்ச்சியை சொல்றாங்க. அதை வந்து ஒரு சார் போட்டு யார்கிட்ட காட்டுறாங்க? அது வந்து கேட்கறது ஒரு மேயர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவங்கள்ட்ட டிசைன் பண்ணி எந்தெந்த வார்டு பொறுப்பு இருக்கு அப்படின்றத பார்த்து டிசைன் பண்ணி தர்றது அத்தாரிட்டி எங்களுக்கு இருக்கு. அது இல்லாம உங்க இஷ்டத்துக்கு நீங்க முன்னூத்தி இருபது வரைக்கும் போடுறீங்க. அடுத்து என்ன பண்றாங்க நீங்க? இந்த வட்டம் முப்பத்தி மூணு, அதுக்கடுத்து முப்பத்தி ஒண்ணு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, முப்பத்தி மூணு. இந்த கேப்ல முப்பத்தி ரெண்டு இருக்குது. இந்த வார்டை விட்டு போனா அந்த முப்பத்தி ஒன்னாவது வார்டுக்கு முகாம் வந்து முப்பத்தி ரெண்டாவது உள்ள வார்டில் உள்ள ரயில் கடி திருமணம் வழியாக எப்படி அந்த மக்கள் ஏற்றுக்குவாங்க? நான் பல முறை சொல்லி சொன்னாங்க. என்ன சார் முடிச்சிட்டீங்க? அதை ஏன் செய்யறீங்க? அப்ப யாருக்கு கொடுக்குறீங்க சார்? உங்க வாழ்வாதாரம் அதிகாரம் கிடையாது, உங்களுக்கு அதிகாரம் வாழ்வாதாரம் கிடையாது. மன்றத்துக்கு மன்றத்துல நீங்க கேட்கணும். நீங்க மேயருக்கு தெரியாம இதை செய்யக்கூடாதுங்க. அவங்க தோல் பேசணும்னு எப்படி எழுதலாம் நீங்க? ஒரு மேயர் நாங்க திமுகவோட நாங்க எவ்வளவு கண்ணியமா கடமைகளை கட்டுப்போடு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மீட்டிங்கும் எல்லாத்துக்கும் பதில் சொல்றோம், தேவையில்லாத அரசியலுக்கும் பதில் சொல்றோம். ஆனா அப்படி இருக்கக்கூடிய இந்த மாமன்றத்துல ஒரு பெண்ணு இத்தனை முறை பேசி நீங்க அவங்க கொங்குறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன அவ்வளவு வாழ்வு யாரு கொடுத்தா? நீங்க கீழே இருக்க அதிகாரிகள் யாரும் சரியில்லை, பாத்துக்கங்க. அவங்க நீ பிறகு இந்த மாதிரி சொல்றது நீங்க வச்சுக்காங்க மன்றத்துல.
அவங்களுக்கு லெட்டர் வச்சதோட இல்லாம கமிஷனர்ட்டையும் ஒரு வார்த்தை பேசுறேன், போன்லையும் பேசி சொல்லியுமே இன்ன வரைக்கும் கொடுக்கலைன்னா அப்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவமானப்படுத்துறாங்களான்னு தான் கேட்குறேன்.
அப்புறம் கமிஷன் கவுன்சிலர் யார் பேர் சொல்லுவா?
தமிழக அரசை அவமானப்படுத்துறாங்க, கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துற ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து. இது இதுவே இருக்கட்டும், இனிமே இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மன்றத்துல பதிவு பண்றேன்.
இல்ல, எங்களுக்கு வந்து எங்களுக்கு இருக்க சில விஷயங்களை நாங்க கரெக்டா கொண்டு போறோம் சார். நாங்க எதுவும் தவறா பண்ணல.
Sir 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 commissioner sir,
பேசுறேன்
இதெல்லாம் தப்பு சார்.
commissioner sir, ஒண்ணே ஒண்ணு கமிஷனர் சார் பொறுத்தவரை என்ன சொல்றேன்னா, அவரு ஒரு நிமிஷம் ஆனந்த கமிஷனர் சார், நீங்க சொல்றீங்க ரைட் சார்.
சார், இதெல்லாம் தப்பு சார்.
நீங்க அதை எப்படி டிஸ்கஸ் பண்ணணும்? அங்க உட்கார்ந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணணும்ல. இது இப்படிங்க, இந்த பண்ணுங்க, இது கொடுக்க கூடாதுங்க, இது ஏன் நீங்க நான் பேசுறதுங்க, பிரச்சனை இருக்குங்க, வேற சொல்லுங்க. அப்படி நீங்க சார் வந்து நீங்க அவங்களோட உட்கார்ந்து கிளாரிபிகேஷன் பண்ணுங்க சார். அப்பதான் சரியா வரும். இப்ப பாருங்க, மன்றத்தில் வந்து கேட்கணும்னு அவங்களால முடியல. காரணம் என்ன? கவுன்சிலர்ஸ் கேட்கிற எந்த வேலையும் செஞ்சு தர முடியல. அதனால அவங்களுக்கு பொறுப்புறாங்க. நீங்க அதிகாரிகள் உங்களுக்கு கீழே இருக்கவங்க பூராமே அவங்க தன்னிச்சையாக இந்த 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 பொறுப்பை யாரை கேட்டு போட்டீங்க முதல்ல? நீங்க நீங்க எங்கிட்ட கேட்கணும். எந்தெந்த வார்டு போட்டு நீங்க மண்டபம் ரைட் மண்டபம் கேட்கறீங்க, இந்த தேர் மண்டபம் இருக்கு சார், இந்த தேர் மண்டபம் இருக்கு மேடம், எந்த மண்டபத்துக்கு எந்த வார்டு போடலாம் அப்படி நீங்க சொல்லுவாங்கல்ல. நீங்க இப்படி கோர்த்து வருவீங்க, அது ஏமாந்த கோபம் சொல்ற வார்த்தையா மாறி மாறி போகுது. சும்மா சொன்ன மாதிரி எங்க இருந்து எங்க நீங்க அடிக்கிறீங்க? பதினெட்டு முடிச்சீங்க, பத்தொன்பது முடிச்சீங்க, இருபது முடிச்சீங்க, முப்பத்தி மூணு முடிச்சீங்க. முப்பத்தி மூணுக்கு பதினெட்டுக்கு பத்தொன்பதுக்கு இடையில இருக்கிறத முப்பத்தி ரெண்டு. அந்த மாதிரி போடுறாங்க. அந்த மாதிரி பொதுமக்களுக்கு நீங்க முகாம் போட்டீங்க, அந்த பொதுமக்கள் எங்க வருவாங்க? பூரா அங்கே வருவாங்க. என்ன நினைப்பாங்க? இப்ப நீங்களே வந்து அதிகாரிகள், தயவு செஞ்சு இருக்க அதிகாரிகள் கமிஷனருடைய ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே போல மேயருக்கு மேயருக்கு நீங்க கேட்டுதான் அத்தனையும் நீங்க அத்தனை வேலையும் செய்யணும். ஏன்னா அது அவங்க அவங்க தான் அத்தாரிட்டி இருக்கு.
வாங்க, வாங்க. கொஞ்சம் நிமிஷம், கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி செய்யுங்க, ஓகேவா? எதை
கிட்டத்தட்ட பதினோரு கோடியே பத்தொன்பது லட்சத்துக்கு ஃபண்ட் அலாட் ஆகி வந்திருக்கு நம்ம கார்பரேஷன். அதுல என்ன பணிகள் செய்யலான்றதை டிஸ்கஸ் பண்றதுக்காக தான் நான் இந்த ஃபண்டு எவ்வளவு இருக்கு என்னன்றதை நான் கேட்கிறேன்.
இல்ல, நான்
அதுக்கான தீர்வு இன்ன வரைக்குமே எனக்கு கிடைக்கல. கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள் ஆகுது. ஒரு மேயருக்கே இந்த நிலைமைனா மித்த மாமன்ற உறுப்பினர்களுக்கு என்னன்றதை யோசிச்சு
ஏங்க, இதுல ஆறரை ஆறரை கோடிக்கு ப்ரொபோசல் நீங்க கொடுக்க சொன்னீங்க.
இல்ல, மக்கள்
நீங்க சொன்ன ரோட தான் நாங்க கொடுத்துருக்கோம். இந்த ஃபண்டில் இந்த வேலை எடுக்கலாம்னு நீங்க தான் டிசைட் பண்ணி எங்க கிட்ட சொல்லியிருக்கீங்க.
இதை நான் பல முறை கேட்டும் கிடைக்கல. அதை தான்.